வீட்டாருக்கும் ஊழியர்களுடைய ஐக்கியங்களுக்கும் ஒருமன ஆவியும் விசேஷ பாதுகாப்பும் தெய்வீக சுக பலத்துக்காக இயேசுவின் நாமத்தினால நம்ம ஜெபிப்போம்.
ஆமென்.
யாராவது ஒருவர்.
ஆமென். ஆமென். பரலோக பிதாவே, உம்மை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய வருடத்தில் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நிற்கும்படி நீங்க செய்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஷபா லபா லபா லபா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
விசேஷமாய் ஆண்டவரே அப்பா உமக்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறையா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற துணைவியார் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவர் உடன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறையா ஆண்டவரே. சபையிலே ஆண்டவர் உறுதுணையா நிற்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறையா ஆண்டவரே. இந்த வேளையில இறங்கி ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே உம்முடைய அக்கினிமயமான கரத்துல எடுத்து நீங்க பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறையா ஆண்டவரே. புதிய தரிசனங்களை கொடுப்பீராக, புதிய வெளிப்பாடை கொடுப்பீராக, புதிய சுகத்தை கொடுப்பீராக, புதிய பலனை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறையா. அற்புதங்கள் நடக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறையா ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அப்பா இந்த பூமியில வாழ்ந்த போது ஆண்டவரே பெரிய ஒரு வித்தியாசத்தை காண்பித்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே முந்தின ரசத்திற்கும் பிந்தின ரசத்திற்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பித்த தேவன் ஆண்டவரே, போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு பெரிய வித்தியாசத்தை காண்பிக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே தெக்கத்தின் வெள்ளத்தை திருப்புகிறது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை திருப்பி ஆண்டவரே மகிமைக்கு நேராக நீங்க நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறையா அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சுய விருப்பத்துக்குள்ளே ஓடாதபடி, சுய சிந்தைக்குள்ளே ஓடாதபடி ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவரே நீர் காட்டுகிற வழியிலே ஓடும்படி ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறையா. அற்புதங்களை நடத்துவீராக, அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில நடக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறையா. இந்த வருடத்தில் ஆண்டவரே அவருடைய வீட்டில் உள்ள அப்பம் தண்ணீர் குறையாதபடி ஆண்டவரே எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதித்து ஆண்டவரே சம்பூர்ணமாய் பெருக பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறையா ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீர் ஆட்கொண்டு நடத்துவீராக. இறங்கி நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்துக்கு கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரம் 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 சோத்ரம்.
அடுத்த ஜெப குறிப்பு, நம் தேசம் பாதுகாக்கப்பட உண்மையான மக்கள் ஆட்சி தேசத்துல நடக்க வர இருக்கும் தேர்தலில் தேவ நாமம் மகிமைக்கென்று மக்கள் ஆட்சி நடத்தக்கூடிய, குற்றங்கள் தடுக்கக்கூடிய, மோசடிகள் தடுக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, எல்லோருக்கும் பொதுவான இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி மாற்றத்தை கர்த்தர் மத்தியிலும் மாநிலத்திலும் கொடுக்கின்ற கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரம்
அதுக்காக ஒரு ஜெபிப்போம்.
பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்துல தேவ பிள்ளைகளாகிய எங்களை ஒன்று சேர்த்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான நேரத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி.
கட் பண்ணி கட் பண்ணி போடலாம். ஒரு ஒரு
இந்த நேரத்தை கனப்படுத்தி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஒரு நாள் எங்கள் ஜெபத்தை ஆண்டவரை தள்ளாத விடுவதில்லை. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு இந்த ஆண்டிலே நடக்க போகிற ஆண்டவரே இந்த எலெக்ஷன்ல உம்முடைய நாம மகிமைப்பட வேண்டும். ஆண்டவரே, இந்த எலெக்ஷன்ல ஆண்டவரே ஆண்டவரே எந்த விதமான தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமான செயல்கள் செய்கிற அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆதரவும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தலைவர்களை கர்த்தர் ஏற்படுத்தி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் எந்த விதமான குளறுபடி இல்லாதபடி, ஆண்டவரே வெட்டு காயங்கள் இல்லாதபடி, ஆண்டவர் அடித்தடி நடக்காதபடி அந்த ஆண்டவர் இந்த எலெக்ஷனை ஆசீர்வாதமா நடத்தி தரும்படியா ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
உம்முடைய சித்தம் எதுவோ அதன்படியே நடக்கட்டும். ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, ஓட்டு போடுற ஒவ்வொரு ஜனங்களும் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு உணர்வுள்ளவர்களாக ஆண்டவரே தேவநாம மகிமைக்கென்றே அவருடைய ஓட்டெல்லாம் செயல்படுத்த ஆவியானவரே கிருபை தாரும்.
ஆமென். ஆமென்.
ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை நாங்கள் ஒவ்வொரு மேல் தெளிக்கிறோம். ஒவ்வொரு பூத்தில் இருக்கிற தலைவர்களை, ஒவ்வொரு பூத்தில் இருக்கிற முக்கியமான முக்கியஸ்தர்களை ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஹalleluya.
பூத்துல எந்த விதமான கோல்மால நடக்காதபடி ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். எல்லா ஆசீர்வாதமா நடக்கட்டும். தேவன் விரும்புகிறவர்களை, தேவன் எதிர்பார்க்கிறவர்களை, ஆண்டவரை மக்களுக்கு நன்மை செய்கிறவர்களை, தேவ ஜனங்களை பாதுகாக்கிறவர்களை ஆண்டவரை தலைவராக ஏற்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆண்டவருடைய தூதரை அனுப்பி தங்களை ஜனங்களை பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் தீமைக்கும் விலக்கி காக்குங்க. போக்கையும் வரத்தையும் பாதுகாக்க முடியாத கிருபை தான். பிள்ளைகள் நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல அறிவை கொடுங்க, புத்தி கொடுங்க. இந்த வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்று சொன்ன கர்த்தாவே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்ற வார்த்தைப்படி அவளுக்கு கர்த்தருடைய ஞானத்தால் நிரப்பும்படியான கிருபை தான். ஹalleluya. உமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. வாலிப பருவத்தில் சிருஷ்டிகராகிய உம்மை நினைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். வேற எந்த சிந்தனையில் வராமல் பாதுகாத்துடுங்க. கர்த்தருடைய பாதுகாப்பை தந்து வழிநடத்துங்க. எல்லா துதி கனவை ஸ்தோத்திரம். இங்க வந்திருக்கிற எல்லா ஊழியக்காருடைய குடும்பங்களையும் இருக்கிற பிள்ளைகள், ஊழியக்காருடைய சபையில் இருக்கிற பிள்ளைகள் உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். மீட்பரும் கண்மணியுமாகிய இயேசு நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். வாலிப பிள்ளைகள் சீர்பட்டு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஹalleluya.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நம் தேசத்துல எல்லா மக்களுக்குள்ளேயும் இன்னும் காணப்படுகிற பழிவாங்குன்ற எண்ணம், நம்பிக்கை துரோகம், இந்த பழிவாங்குற எண்ணங்கள் ஒழிஞ்சு போகும்படியாய், நம்பிக்கை துரோகங்கள் ஒழிஞ்சு போகும்படியாய், அதே போல் பள்ளி கல்லூரி வேலை ஸ்தலங்களில் வேலை செய்கிற வாலிப பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு பாலியல் பலாத்காரங்கள் படுத்தி அந்த பிள்ளைகளை கற்பழித்து கொலை செய்கிற அப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் கர்த்தர் தடுத்து நிறுத்தப்படியாக, கர்த்தர் யுத்தம் பண்ணும்படியாக, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகள் ஜீவன் கற்பு பாதுகாக்கப்படும்படியாக, குற்றங்கள் தடுக்கப்படும்படியாக அதுக்காக ஒரு ஜெபிப்போம்.
பரிசுத்த பிதாவே, நன்றியோடு சோதரித்து ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த காலை வேளை கர்த்தாவே நாங்கள் ஒரு மனதாய் கர்த்தாவே சோத்திர கர்த்தாவே ஆண்டவரே ஊழியர்களாக கூடி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே சோத்திர கர்த்தாவே, இப்பொழுது கர்த்தாவே வாலிபர்களுக்குள்ள ஆண்டவர் தோத்திர கர்த்தாவே, இப்பொழுது ஆண்டவரே பெருமை என்ற ஆவிகள், ஆண்டவரே எதிர்ப்புகள், பொறாமைகள், எரிச்சல்கள் கர்த்தா ஒருவருக்கு ஒருவர் பழிவாங்குதல் கர்த்தாவே இப்படியா கூட ஆண்டவரே ஜனங்களை சீரழிக்கிறதான எல்லா காரியங்களும் ஒரு கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தாவே நீர் ஆண்டவரே சமாதானக்காரராக இருக்கிற அப்படின்னாலே நீங்க சமாதானப்படுத்தி நடத்துங்க ஆண்டவரப்பா. ஊழியர்களுக்குள்ள ஆண்டவர் ஊழியங்களுக்குள்ள சபைக்குள்ள விசுவாச மக்களுக்குள்ள ஆண்டவர் எங்களை பார்க்கிறவங்க ஆண்டவர் உலகத்தை ஆண்டவரேப்பா எங்களுக்குள்ள சமாதானம் வரட்டப்பா. ஆண்டவரே சோத்திர கர்த்தாவே, இந்த பிரிவின் ஆவிகளை கொண்டு வந்து கர்த்தாவே பழிவாங்க ஆவிகளை கொண்டு வந்து ஆண்டவர் பிரிக்க நினைக்கிற தந்திரமாய் கெடுக்க நினைக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் கடிந்து கொண்டு ஜெபிக்கிறோம்.
Hallelujah.
ஒன்றும் தலை தூக்காதபடிக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் அதமாக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
Jesus.
கர்த்தாவே சந்தோஷத்தினால் சமாதானத்தினால்
காரியங்கள்ல போதை வஸ்துக்களுக்காக அடிமைப்பட்டு சின்ன பிள்ளைங்களை, பத்தாவது படிக்கிற பிள்ளைகளை, பதினொன்றாவது பன்னெண்டாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைகளை கத்தி எடுத்து வெட்டி கொலை செய்கிற அளவுக்கு நாடுகள் அப்படி போயிருக்கிறது. எல்லாம் போதை மாயத்துல, கெஞ்சா, ஓஸ், ஊசி, இந்த மாதிரியான போதை பழக்கத்துல இப்பேற்பட்ட பழக்கத்திலிருந்து அந்த ஜனங்களை விடுவிக்கும்படியாகவும், குறிப்பா இப்பேற்பட்ட பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய கர்த்தர் சந்திக்கும்படியாகவும், அப்பேற்பட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான டன் கணக்கில் அந்த போதைப் பொருட்களை எரிஞ்சு நாசமாய் போக முடியும். கர்த்தரை சோத்தரிப்போம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோதரம் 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 சோதரம்.
என்னை நோக்கி கூப்பிடு என்று இன்னல் துன்ப நேரத்திலும் என்னை நோக்கி கூப்பிடு.